நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஆதரவற்று நிற்கும் செங்கோட்டையன் அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமானது, ஆதரவு அளித்தவர்கள் தெரித்து ஓட்டம். ஆயிரக்கணக்கானோர் வந்து செங்கோட்டையனுக்காக பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து ஆதரவளிப்பதாக சொல்கிறாங்க. நீ என்னவோ செங்கோட்டையன் வந்து ஆதரவற்று நிற்கின்றார் என்று சொல்லுகின்றாயப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதோ இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன வீடியோன்னு கேட்குறீங்களா? நீங்களும் அந்த வீடியோவை பாருங்கள்.
வரைக்கும் எத்தனை பேர் ராஜினாமா செஞ்சிருக்காங்க? இது வரைக்கும் எத்தனை பேர்?
தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்காங்க. அதுக்கு என்னங்கிறது இப்போ இன்னும் வந்து
ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட பகுதியில் பேர் சொல்ல முடியுங்களா? இப்போ பேரூராட்சி தலைவர்கள், நிர்வாகிகள் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எந்தெந்த ஊர் அந்த மாதிரி.
இப்போ எல்லாம் கொடுத்துருக்காங்கண்ணா, அது பார்த்தா தான் தெரியுங்க. ஓகே,
ஆயிரக்கணக்கானோர்னு
நேற்று நம்பியூர்ல மட்டும் ரெண்டாயிரம் பேர் கொடுத்துருக்காங்க. இந்த கையில் கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல.
ஆனால் ஆயிரக்கணக்கானோர்னு சொல்லு.
வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் தொலைபேசியில் சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
செங்கோட்டையனுக்காக நிறைய பேர் தன்னுடைய கட்சி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து அவரை சந்திக்கின்றார்களாம். இது செங்கோட்டையனுக்கு தமிழகம் முழுவதும் ஆதரவு இருப்பதை காட்டுவதற்காக ப்ரெஸ் மீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு சத்யபாமா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இதில் மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? சத்யபாமா அவர்கள் வந்து முதல்ல ராஜினாமா பண்ணிட்டு, பாருடா செங்கோட்டையனுக்காக தன் பதவியை ராஜினாமா பண்ணிட்டேன் நான், நீங்களும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருந்தால் கட்சி பதவி ராஜினாமா பண்ணிட்டு வாங்கடா அப்படின்னு உட்காந்து ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்கணும். ஆனால் சத்யபாமா அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைமை தன்னுடைய பதவியை பறிக்கிற வரைக்கும் கட்சி பதவியை ராஜினாமா பண்ணவே இல்லை. இதற்கு இடையில் நான் கொடுத்த வீடியோவை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கும். சத்யபாமா அவருடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஆயிரக்கணக்கான பேர்னு சொல்லுங்க, ஆயிரக்கணக்கான பேர்னு சொல்லுங்க, ஆயிரக்கணக்கான பேர்னு சொல்லுங்க, ஆயிரக்கணக்கான பேரான். சத்யபாமா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னடா இவன் பக்கத்துலேருந்து தொல்லை பண்ணுறானேன்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரம் பேருக்கு மேற்பட்டவர் ராஜினாமா பண்ணிட்டாங்க அப்படின்னு சத்யபாமா அவர்கள் சொல்கிறாங்க. ஏங்க, நீங்கள் தானேங்க முதல்ல ராஜினாமா பண்ணணும், நீங்கள் தானேங்க முதல்ல செங்கோட்டையனுக்கு வந்து ஆதரவு அளித்து ப்ரெஸ் மீட்டு கொடுத்தீங்க, அதனால் நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு வந்தால் தானே மற்றவங்களுக்கு உத்வேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பத்திரிகையாளர்கள். நான் பொறுப்பில் இருக்கிறேங்க, நானே எப்படிங்க என்னுடைய ராஜினாமா வாங்கி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சத்யபாமா அவர்கள் பொறுப்பில் இருக்காங்களாம். செங்கோட்டையன் அவர்களை சந்திக்கின்ற பொழுது, செங்கோட்டையனுடைய கட்சி பதவி பறிக்கின்ற பொழுது, சாமி உனக்கு பின்புலமாக தூணா நான் இருப்பேன், தலைமைக்கு என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணி கடிதத்தை அனுப்பிட்டேன், ராஜினாமா ஏற்பதும் ஏற்காததும் தலைமை பொறுப்பு, நான் ஏன் கட்சி பதவியுடன் வந்து சுற்றி திரியணும், மூத்த கட்சி நிர்வாகிக்கே கட்சியில் பதவி இல்லை, மதிப்பு மரியாதை இல்லை. நல்லதை சொன்னார் அந்த மனுஷன், கடைசியில் நட்டாத்துல விட்டுட்டாங்களே கட்சி பதவியை பறித்து. நான் மட்டும் எதற்காக கட்சியில் இருக்கணும், கட்சி பதவியில் இருக்கணும், நான் பதவி ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு அல்லவா சத்யபாமா அவர்கள் வந்து பதவி ராஜினாமா பண்ணி கடிதத்தை தலைமைக்கு அனுப்பியிருக்கணும். அதுதானே எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய நெருக்கடியாக இருக்கும். சரிப்பா, இது வரைக்கும் சத்யபாமா அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்ததை பற்றி சொன்னேன். ஆனால் செங்கோட்டையனுக்கு ஆதரவு இல்லை என்று எப்படி சொல்கிற? பன்னீர்செல்வம் சொல்கிறாரு, நிச்சயமாக நான் செங்கோட்டையனை நேரடியாக சந்திப்பேன்னு சொல்கிறாரு. சசிகலா பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் சரியான முடிவெடுத்திருக்கின்றார், அவர் உடம்புல ஓடுறது அதிமுக ரத்தம் என்று நிரூபித்து விட்டார் என்று சசிகலாவும் ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். அதே மாதிரி டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் சரியானவற்றை சொல்லியிருக்கின்றார், என்னுடைய முழு ஆதரவு செங்கோட்டையனுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னார். இப்படி பல பேர் வந்து செங்கோட்டையனுக்கு அரசியல் ஆளுமைகள் ஆதரவு தெரிவித்திருக்கின்ற பொழுது ஆதரவற்று நிற்கின்றார் என்று சொல்றீங்களே, நியாயமா இருக்குமா அப்படின்னு என்ன கேட்பீங்க. நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சி விட்டு தூக்குகின்ற போதும் சரி, இல்லை கட்சியிலிருந்து வெளியேறுகின்ற போதும் சரி, எத்தனை எம்எல்ஏக்கள் போனாங்க? பன்னீர்செல்வம் நிறைய முறை கட்சிக்கு வெளியே போயிட்டு உள்ளே வந்திருக்காருன்னு வச்சுங்க. முதல் முறையாக போகின்ற போது பதினோரு எம்எல்ஏக்கள், அதில் ஒரு எம்எல்ஏ தப்பிச்சு வந்துட்டார். இரண்டாவது முறையாக கட்சி விட்டு வெளியே போகின்ற போது பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக கட்சி தலைவராக இருக்கின்ற தருணத்தில் அவரை நம்பி இன்னைக்கு நாலு நாலு எம்எல்ஏக்கள் தான் போயிருக்கிறாங்கோ, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போயிருக்கிறாங்கோ. ஆனால் செங்கோட்டையனுடன் எத்தனை எம்எல்ஏக்கள் போயிருக்காங்க? எல்லாம் முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எக்ஸ் மன்ற தலைவர்கள், இவங்க தானே போயிருக்காங்க. பெரிய ஆளுமையாக இருந்தால் தொண்டருடைய கருத்தை பிரதிபலிக்கின்றேன் என்று சொன்னால், எல்லா நிர்வாகியும் செங்கோட்டையன் என்ன நினைக்கின்றாரோ அதை தான் நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் செங்கோட்டையனுக்கு எத்தனை எம்எல்ஏக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கணும்? அட தமிழ்நாடு முழுவதும் கூடியா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடத்த அடிப்படையாக வச்சு பேசினார். ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிரடியாக ஓடி வந்து செங்கோட்டையா எத்தனை நாள் நாங்கள் காத்துட்டு இருந்தோம், ஸோ எங்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தின, உனக்கு ஆதரவு இல்லாமல் வேற யாருக்கு இத்தனை நாளும் புழுக்கமாக இருந்தோம், போட்டு உடைச்சிட்டே, உன்னுடைய தைரியமே தைரியா, புரட்சி தலைவரிடத்திலிருந்து கற்றுக்கிட்டியா, கலைஞரே எதிர்த்தவர் அல்லவா புரட்சி தலைவர், ச நீ அவருடைய வாரிசுன்னு நிரூபிச்சிட்டியா அப்படின்னு தென் மாவட்டத்திலிருந்து ஓடி வந்து பல எம்எல்ஏக்கள் வந்து செங்கோட்டையனுக்கு கை கொடுக்கணுமே, ஆதரவு தெரிவிக்கணுமே. ஏற்கனவே பிரஸ் மீட் கொடுக்கின்ற பொழுது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்தார். ஆனால் செங்கோட்டையனுக்கே வந்து கட்சியில் இடம் இருக்காது, பதவியை பிடிங்கிட்டாங்கன்னு சொன்ன பிறகு அவர் எங்கே இருக்காருன்னே நமக்கு தெரியல. அதெல்லாம் கூட விடுங்க, கொங்கு மண்டலம் தான் அவருடைய கோட்டைன்னாங்க. ஆனால் ஈரோடு தான் அவருடைய வாசத்தலம் அப்படின்னாங்க. ஆனால் அந்த ஈரோடு மாவட்டத்தில் யாருமே சட்டமன்ற உறுப்பினர் கிடையாதா அதிமுகக்கு? அவர் ஓடி வந்து தா பாருங்க, செங்கோட்டையனுக்கு ஆதரவாக என்னுடைய பதவி ராஜினாமா பண்ணுறேங்க, செங்கோட்டையன் வந்தாங்க நான் இருப்பேன், ஏங்க சட்டமன்ற உறுப்பினர் பதவியே ராஜினாமா பண்ணுவேங்க, ஏன்னா ஈரோட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் செங்கோட்டையன் என்ன சொல்கிறாரோ அதாங்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவாக வரலாம் இல்லையா? அதனால் ஊடகமானது இன்னைக்கு அதிமுகவுக்கு எதிராக இருப்பதனாலும் திமுகவுக்கு ஆதரவாக இருப்பதனாலும் செங்கோட்டையனுக்கு ஊடக வெளிச்சம் தரலாம். ஆனால் செங்கோட்டையனுக்கு ஆதரவும் இல்லை. ஆதரிக்கின்றவர்கள் வந்து ஏப்பா நிபந்தனையற்ற ஆதரவுப்பா அப்படின்னு ஓடி வந்து அவரை தோளில் தூக்கி வச்சு கொண்டாடவும் இல்லைங்க. முதல் நாள் ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஆயிரக்கணக்கானோர் வந்தாங்க. அந்த வெள்ளத்தில் நீந்தி போனார். ஆனால் கூட இருக்கின்ற நாலு பேர் வந்து காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தானா இல்லை தன்னிச்சையாக வந்தாங்களான்னு தெரியாது. ஆனால் அடுத்தடுத்த நாட்கள் செங்கோட்டையனுக்கு ஊடகமே வெளிச்சம் அளித்தாலும் செங்கோட்டையன் என்ன சொல்ல போறார் என்று எதிர்பார்த்தாலும் அவர் வீட்டை நோக்கி வருகின்ற கூட்டமானது குறைஞ்சி போச்சு. நம்முடைய சத்யபாமா அவர்கள் சொல்கிறாங்களே, கோபியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் பத்திரிகையாளர் கேட்பாங்க, என்னங்க எல்லாரும் நிர்பந்திக்கிறீங்களாமே, எல்லாரும் மிரட்டுறீங்களாமே, ராஜினாமா அதாவது கட்சி பதவி ராஜினாமா பண்ணவங்க அத்தனை பேரும் வந்து ப்ரெஸ்ஸில் வந்து சொல்கிறாங்களே, எதற்காக கட்சி பதவி ராஜினாமா பண்ண சொல்லி மிரட்டுறங்க? ஏங்க கட்சியில் அவருக்கு ஆதரவு இருந்தால் அவங்களாவே வந்து ராஜினாமா பண்ண போகிறாங்க, ஏன் மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்யபாமா கிட்ட வந்து கேட்பாங்க. அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. கூட ஒருத்தன் பக்கத்தில் உட்காந்துன்னு ஆயிரக்கணக்கான பேர் ராஜினாமா பண்ணிட்டாங்க, ஆயிரக்கணக்கான பேர் ராஜினாமா பண்ணிட்டாங்க, அதை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் பத்திரிகையாளர் நீங்கள் ஏன் ராஜினாமா பண்ணலைன்னு கேட்குறாங்க, ஏங்க மிரட்டி ராஜினாமா பண்ண வைக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர், பக்கத்தில் உட்காந்துருக்கிறவன் ஆயிரக்கணக்கான பேர் ராஜினாமா பண்ணிட்டான்னு சொல்லுங்க அப்படின்னு. இப்படி மூன்று பக்கம் சத்யபாமா அவர்களை குழப்பினதுனால நன்றி வணக்கம் சொல்லிட்டு அவங்க எழுந்து ஓடிக்கிட்டே இருந்துட்டாங்க, நிற்கவே இல்லை. அந்த அளவுக்கு தான் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக நின்று பத்திரிகையாளர் சந்திக்கிறவங்களுடைய திறனும் இருக்கிறது, அவருக்கு ஆதரவாக ராஜினாமா பண்ணுறதுனுடைய நிலைமையும் இருக்குது. செங்கோட்டையனுக்காக ராஜினாமா பண்ணணும் நம்ம மாவட்டத்திலேயாவது, இல்லை அவர் ஒன்றியத்திலாவது ராஜினாமா பண்ணணும் பொறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் பேருக்கு மேலாக ராஜினாமா பண்ணிட்டாங்களாம். ஆனால் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான பேர் செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்து பதவியை ராஜினாமா பண்ணார்கள், தலைமைக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள். நம்முடைய டிடிவியுடன் வந்து பதினெட்டு எம்எல்ஏக்கள் போனாங்க. டிடிவியோடு சேர்த்தா பத்தொம்போது பேர். கட்சி அழிஞ்சு போச்சா இல்லை மீண்டு எழுந்து வந்ததா? இப்படி சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட செயலாளர்களும் பல பேர் பன்னீர் பின்னாடி போன பிறகும் இல்லை டிடிவி பின்னாடி போன பிறகும் கடைசியில் அவங்கெல்லாம் எங்கே வந்தாங்க, எந்த கட்சிக்கு போனாங்க, இன்றைக்கி அவங்க வந்து எந்த நிலையில் இருக்கிறாங்க, இல்லை அவங்க போனால் போட்டோம் அப்படின்னு கட்சிக்காக நின்ன எடப்பாடி பழனிசாமி எப்படி இருக்கிறாரு? வரலாறு தெரிஞ்ச பிறகும் நம்ம செங்கோட்டையனுக்கு ஆதரவு இருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? நான் இன்றைக்கும் சொல்கிறேங்க, செங்கோட்டையனுடைய எண்ணமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பன்னீர்செல்வம் சசிகலா டிடிவியினுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் நெருக்கத்தில் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய மனநிலையை உடைக்கணும். அந்த ஆள் முக்குலத்தோரை ஆதரிப்பதே கிடையாதுப்பா. அவர் கேபி முனுசாமி என்ற ஒரு ஆளை மனசில் வச்சுக்கிட்டு அவர் சொல்கிறத நடைமுறைப்படுத்துகிறாருப்பா அப்படின்னு சில பேர் பொருளை கலப்பி விடுவதன் காரணமாக இங்கே முக்குலத்தோர் சமூகத்துக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக தென் மாவட்டத்தில் மீண்டும் திமுக வெற்றி பெற வேண்டும், அதிமுக டம்மி ஆகணும். அதனால் தென் மாவட்டங்கள் அடிப்படையை வச்சு மீண்டும் சசிகலா, பன்னீர், டிடிவி கட்சிக்குள்ளே வரணும் என்பதற்காக அங்கே ஒரு குழப்பம். அதுக்காக கொங்கு மண்டலம் தான் எடப்பாடி பழனிசாமியுடைய கோட்டை. கொங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பின்புலமாக இருக்கிறாங்க. அவங்கள குழப்பணும், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதானே எடப்பாடி பழனிசாமியினுடைய வலிமையானது ஒடுங்கும். அதனால் செங்கோட்டையனை பார்த்தாங்க. செங்கோட்டையனை வந்து அதிகமாக கட்சியில் சம்பாதிச்சாரோ இல்லையோ, அமைதியாக இருக்கின்ற மனுஷன். அவருக்கு அடி மேலே அடித்தா அம்மியும் நகரும் மாதிரி கொடுக்கறத வெயிட்டாக கொடுத்தா என்ன ஆகும்? அதனால் செங்கோட்டையனும் விலைக்கு வாங்கிட்டாங்க. அதனால் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திருப்ப வேண்டும் என்பதற்காக, இல்லைனா கொங்கு மக்களுடைய மனதை குழப்பணும் என்பதற்காக தான் கொங்கு மண்டலத்திலும் ஒரு ஆளுமையை பிடித்து அங்கே குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து வடக்கு மண்டலம் மற்றும் கிழக்கு மண்டலத்தில் யாரையாவது ஒருத்தரை பிடிச்சி வடக்கு மண்டலம் மற்றும் கிழக்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு மண்டலத்தில் யாரை பிடிச்சி நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி தான் நிற்பாங்க. அது கல யதார்த்தம். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் வடக்கு மண்டலத்தில் இருப்பதனால எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவும் இது அத்தனையும் திமுக தான் செய்யுது அப்படின்னு தெல்ல தெளிவாக வடக்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஆணித்தனமாக நம்புவதனாலும், அதுலேயும் பாமகக்குள்ளே இருக்கக்கூடிய பிளவும் அதிமுகவில் நடைபெறுகின்ற சலசலப்பும் திமுகவால் தான் அப்படின்னு கிட்டத்தட்ட ரெண்டரை கோடிக்கும் மேற்பட்டவர்கள் வன்னியர்கள் இருக்கின்றார்கள். அவங்க அத்தனை பேருமே நினைக்கிறாங்க. திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் கூட பாமகலையும் அதிமுகவிலும் நடக்கக்கூடிய குழப்பத்துக்கு காரணமே வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லிவிட்டு தெளிவாக நம்புகிறாங்க. அதனால் வடக்கு மண்டலம் கிழக்கு மண்டலம் திமுக செம்ம அடி வாங்கும். அதை நாம் அடுத்த தேர்தலில் நிஜமாக எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எதையோ நினச்சி அரசியலில் அனாதி ஆயிட்டார், ஆதரவற்று நின்றுட்டார் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அவருக்கு எழுபத்தெட்டு வயதுங்க நிறைவு செய்ய போகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு எழுபத்தோரு வயது நிறைவு செய்ய போகிறார். சசிகலாவுக்கு எழுபத்தோரு வயது நிறைவு செய்ய போகிறாங்க. நம்முடைய டிடிவிக்கு அறுபத்தோரு வயது நிறைவு செய்ய போகிறாங்க. பன்னீர்செல்வத்துக்கு எழுபத்தி மூன்று வயது நிறைவு செய்ய போகிறாங்க. ஸோ இவங்களை எல்லாம் தாண்டி ஒரு ஏழு ஆண்டு காலம் மூத்தவர் செங்கோட்டையன். இனிமே அவர் நம்ம பன்னீர்செல்வம், டிடிவி, சசிகலா, எடப்பாடி பழனிசாமி மாதிரி வேகமாக ஆடவும் முடியாது. அவருடைய ஆதரவாளர்களை வேகமாக வழிநடத்தியும் செல்ல முடியாது. ஏன்னா அந்த எழுபத்தி ஏழு வயதை அதிமுகவில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் எட்டுகின்ற போது நம்ம செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வயது இருக்கும். ஸோ அவரே வந்து நடப்பதற்கோ இல்லை அரசியல் களத்தில் ஜொலிப்பதற்கோ ரொம்ப கஷ்டம் தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு. அதனால் வயது முதிர்ந்த தருணத்தில் கட்சிக்குள்ள கலகம் ஏற்படுத்துவதும், தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி ஏப்பா இவங்களுக்கெல்லாம் நான் ஆதரவு என்று சொல்வதும் தன்னுடைய இருப்பிடத்தை அவரே காலி செய்வதற்கான அர்த்தம். அதனால்தான் செங்கோட்டையன் நம்பி யாரும் பெருசாக வரல. ஆனால் ஊடகமானது செங்கோட்டையனுக்கு பெருசாக ஆதரவு கொடுக்குது, பெருசாக பிரளயம் மாதிரி அவரை காட்டுறாங்க.
ஆனால் யாரெல்லாம் வெளியில் இருந்து நான் செங்கோட்டையனை சந்திப்பேன் என்று சொன்னாங்களோ அவங்க யாருமே வந்து இன்னும் சந்திக்கவே இல்லை. அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொல்கிறவங்க அத்தனை பேரும் இன்னும் ஒன்றாகவே இல்லை. இப்போது சசிகலா, பன்னீர்செல்வம், டிடிவி இவங்க மூன்று பேரும் ஒரே மேடையில் நின்று கை தூக்க சொல்லுங்கள், தூக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே பல முரண்பாடுகள். சரி, இந்த மூன்று பேரும் சேர்ந்து செங்கோட்டையனை வந்து சந்தித்து நான்கு பேராக கை தூக்கி நிற்க சொல்லுங்கள், நிற்க மாட்டாங்க. ஸோ மொத்தத்தில் உசுப்பி விடுறதுக்காகவும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மக்களை குழப்பறதுக்காகவும், ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சர்ச்சைகளுடைய நாயகன், அவருக்கும் சில முதிர்ச்சியான முடிவுகள் எடுக்க முடியாமல் தவிக்கின்றார். ஏன்னா நேற்று திண்டுக்கல் இருக்கலாம், நத்தமாக இருக்கலாம், அங்கெல்லாம் என்ன பேசணும் என்பது பற்றி கூட தெரியல. யாராவது எழுதி கொடுத்தா அதை அப்படியே பேச வேண்டித்தானா? ஏற்கனவே ஒரு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தோல்வி அடைஞ்சார். அது எந்த அளவுக்கு அழுத்தத்தையும் எந்த அளவுக்கு மனவேதனையும் தந்தது அப்படின்னு தெரியும். பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நான் வன்னியர்களுக்கு தருகின்றேன் என்று வாக்குறுதி கொடுத்தார் தேர்தல் நேரத்தில். அது வடக்கு மற்றும் கிழக்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு தந்தாலும் தென் மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணுச்சு. அதே மாதிரி தான் இப்போ தென் மண்டலத்தில் பொறுத்த வரைக்கும் எத்தனையோ சமூகம் பெருசாக இருக்கின்ற போது நம்ம தேவரையா அவருடைய பெயரை விமான நிலையத்துக்கு சூட்டுவேன் என்று உத்தரவாதம் அளிப்பது எவ்வளோ மோசமானது. தேவரையா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது தருவேன் என்பது சூப்பர், இல்லைன்னு சொல்லலை, அதை யாரும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. ஆனால் அந்த பகுதியில் ஏற்கனவே விமான நிலையத்துக்கு பெயர் சூட்டுவது சர்ச்சையாக இருப்பதனால தான் திமுக அமைதியாக இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தைரியம், என்ன துணிச்சல்? முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறாங்களே, அதனால் முக்குலத்தோர் சமூக மக்கள் வந்து தேவரையாவுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி பாரத ரத்னா விருது வாங்கி கொடுப்பேன், விமான நிலையத்துக்கு பேர் வைப்பேன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு தரப்பு மக்களை குஷிப்படுத்தலாம். ஆனால் பல தரப்பட்ட மக்கள் என்ன நினைப்பாங்க? நாடார்கள் இருக்கிறாங்க, அப்போ தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, இதெல்லாம் பெரும் சமூகம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எதோட நிறுத்தி கொள்ள வேண்டுமோ அதோட நிறுத்திக்கணும். அதே மாதிரி கட்சியிலேருந்து நீக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கட்சியிலேருந்து கலகக்குரலை எழுப்புறாங்க தெரியுமா, அவங்ககிட்ட நடந்து கொண்டுக்கிற ஸ்டைலாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் ஒரு குறிப்பிட்ட லெவலோடு நிறுத்திக்கணும். கலகக்குரல் எழுப்புறாங்க தெரியுமா, அவங்கள கூப்பிட்டு பேசணும். அப்படி இல்லையா இனிமேல் கட்சிக்குள்ளே கலகக்குரல் எழும்பாத அளவுக்கு மாவட்டந்தோறும் என்ன பிரச்சனை இருக்குது, யார் என்ன மனநிலையில் இருக்காங்க, கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். ஸோ மொத்தத்தில் நேற்றும் வந்து எடப்பாடி பழனிசாமி சர்ச்சையில் சிக்கியிருக்கின்றார். நம்ம தேவரையா அவர்களுக்கு வந்து கௌரவம் சேர்க்கும் விதமாக விமான நிலையத்துக்கு நான் பேர் வைக்க போகிறேன் மத்திய அரசாங்கத்தை சொல்லி அப்படின்னு சொன்னது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்லிட்டார். ஒருதலை பட்சமாக எடப்பாடி பழனிசாமி சாதி வெறியுடன் வந்து இதை அறிவிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தேவையா? டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு தான் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்திருக்கின்ற போது இந்த மாதிரி சர்ச்சையான ஒரு அறிவிப்பை வெளியிடலாமா? ஸோ கவர்ச்சியான அறிவிப்பை வெளியிடலாம், ஆனால் சர்ச்சையான அறிவிப்பில் எதற்காக போய் சிக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரியல. பார்க்கலாம், ஆண்டவன் தான் காப்பாற்றணும் எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையன் பீஸ் போயிட்டாரு, ஆனால் அடுத்தவங்க அதே மாதிரி பீஸ் போவாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ அதனால் சமுதாயங்களை பற்றி கையாளுகின்ற போது ரொம்ப எச்சரிக்கை தேவை எடப்பாடி பழனிசாமிக்கு. என்ன பண்ண போறான்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.